நம்ம இது வரைக்கும் டெக்ஸ்டைல் வீடியோ தான் கண்டினியூ போட்டுட்டு இருக்கோம். அதை தான் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு வீடை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் லேண்டை பத்தி தான் பார்க்க கோயம்புத்தூர்ல விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பத்தி தான் சார் இருக்காரு, நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்க நேம் சொல்லுங்க. சூப்பரா இருக்க நேம் சொல்லுங்க.
என் நேம் செல்வராஜுங்க.
ஓகே, நம்ம ப்ராஜெக்ட் பத்தி சொல்லுங்க.
நம்ம வந்திருக்க ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Global City. நம்ம இந்த Global City எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர் டு அவினாசி, சென்னை, சேலம் போகிற ஹைவேல Karumathampatti அப்படிங்கிற லொக்கேஷனில் இருக்குது.
Global city. ஓகே,
கருமத்தம்பட்டியிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் டைமில் தான் நம்ம Global City இருக்கு.
நம்ம லேண்டில் என்ன மாதிரி வசதிகள் இருக்குன்றது அப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
நம்ம Global City வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 ஏக்கர் உள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டி.
ஓகே
ஒரு 22 ஏக்கரில் பண்ணியிருக்கோம். இப்போ ஆல்ரெடி லேஅவுட்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 வீடுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியாச்சு. ஒரு 70 வீடு குடியிருக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
லேஅவுட்குள்ள எல்லா டெவலப்மெண்ட்டுமே ரொம்ப ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம்.
சூப்பருங்க. இப்போ நம்ம இடமா வாங்கலாமா இல்லை வீடாக வாங்கிக்கலாமா? இங்கே
இடமாவும் வாங்கலாம், வீடாகவும் வாங்கலாம். எல்லாமே கஸ்டமைஸ்டு தான். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இடம் மட்டும் வேணும்னாலும் இடம் பண்ணிக்கலாம்.
கஸ்டமைஸ் தான். Okay,
construction வீடாக போகிறனாலும் தாராளமாக வீடாக பண்ணிக்கலாம்.
super.
இப்போ நம்ம Global City உள்ள டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், site சுற்றி ரொம்ப ப்ராப்பராக காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம்.
Okay
ஃப்ரண்ட்ல பெரிய ஆர்ச்சி கொடுத்து செக்யூரிட்டி கேபின் கொடுத்துருக்கோம்.
ஓகே
உள்ள ரோடு எல்லாமே நல்லா ஒயிட் ரோடாக இருக்கும். 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, 33 அடி ரோடு, இந்த மாதிரி ரொம்ப ப்ராப்பராக தார் ரோடு வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே,
மழை தண்ணி ஓடுறதுக்கு காங்கிரீட்ல ட்ரைனேஜ் வசதி பண்ணியிருக்கோம்.
super sir.
இது இல்லாமல் பார்க் ஏரியா கொடுத்துருக்கோம். பார்க் ஏரியாவில் டர்ஃப் கொடுத்துருக்கோம். இப்போயே லைவ்ல தான் இருக்குது.
Okay
நீங்கள் எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே
டர்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டர்ஃபு ப்ளஸ் உள்ள குழந்தைங்க விளையாடுற மாதிரி எக்யூப்மெண்ட், வாக்கிங் ட்ராக்கு, இந்த மாதிரி எல்லா அமினிட்டிஸுமே உள்ள கொடுத்துருக்கோம்.
ஓகே
இதை தவிர்த்து ஒரு ஓவர் டேங்க் பண்ணி ஒரு ஒரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
லேஅவுட்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கனெக்ஷன் போதும் லேஅவுட்குள்ள எடுத்து கொடுத்தாச்சு.
super super sir.
இது இல்லாமல் 3 phase street line, street light, இந்த மாதிரி எல்லா டெவலப்மெண்ட்டுமே.
எல்லா வசதியுமே இருக்குது இங்கே.
ஆமாம், இப்போ ஆல்ரெடி லேஅவுட்ல ஒரு 70 வீடுக்கு மேலே குடியிருக்கிறாங்க.
Okay,
construction 1 by 1 construction நிறைய நடந்துட்டு இருக்கு.
super super sir. Minimum எவ்வளோ சென்ட் சார் நம்மக்கிட்ட வாங்கலாம்?
இப்போ நம்ம லேஅவுட்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 22 ஏக்கரில் நம்ம ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3 பிரிச்சிருக்கோம்.
ஓகே
இப்போ நம்ம phase 1, phase 2, phase 3, phase 1, phase 2 already complete ஆயிருச்சு. இப்போ ஃபேஸ் 3 தான் சைட் அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே ஓகே.
சைட்டோட மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா 1.5 சென்ட்ல இருந்து அவைலபிள் இருக்கு.
ஓ சூப்பர்.
1.5, 2.75, 3, 3.5, 5, 7, 10 இந்த மாதிரி எல்லா மெஷர்மெண்ட்லையுமே சைட் அவைலபிள் இருக்கு.
ஓகே, இப்போ நம்மக்கிட்ட EMI Loan வசதி மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா?
ஆமாங்க, இப்போ நம்ம லேஅவுட் வந்து ப்ராப்பரான டிடிசிபி ரெராபூர் லேஅவுட்டுங்கிறதுனால இடத்துக்கு மட்டுமே ஒரு 70லேருந்து, ஆமாங்க, இடத்துக்கு மட்டுமே 70லேருந்து 75% கரண்டாக Loan கிடைக்கும்.
ஓ, அப்ரூவல் லேட்டர் தான். ஓகே ஓகே. ஓ, Loan கிடைக்குங்க. சூப்பர் சூப்பர் சார்.
Loan கிடைக்கும்.
இப்போ அவங்க வந்து வீடு வாங்கணும்னா இப்போ ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன, இப்போ நீங்களே கட்டி கொடுக்குற மாதிரி தான் ஸ்கொயர் ஃபீட் என்ன பண்ணுவீங்க?
இங்கே லேண்டுங்கிறது ஒரு சென்ட் காஸ்ட் வந்து 6,25,000 ரூபா வரும்.
ஓகே
கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு சதடி 1950 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
இங்கே வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு, ஒரு ஹாலு, கிச்சன், பெட்ரூம், toilet, ஒரு 1.5 சென்ட் இடம் வீடு ரெண்டும் சேர்த்து 18 லட்ச ரூபாய்க்கு இங்கே கட்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay. 18 லட்ச ரூபாவில்.
இங்கே ஒரு டபுள் பெட்ரூம் வீடு இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நல்லா கார் பார்க்கிங்கோட இடம் கொஞ்சம் அதிகமாக வேணும், கார் பார்க்கிங்கோட வீடு வேணும் அப்படின்னா இங்கே ஒரு 31 லட்ச ரூபாயில் பண்ணலாம்.
சூப்பர் சூப்பர் சார். ம் ஓகே.
31 லட்ச ரூபாயில் பண்ணலாம்.
31 லட்சத்தில் பண்ணலாம். Super sir. வீடு கட்டணும்னா எவ்வளோ டைமிங் சார் உங்களுக்கு? எத்தனை மாதத்தில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவீங்க?
டைம் டேட் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ்டு தான்.
ஓகே.
இப்போ லொகேஷன் வந்து விசிட் பண்ணுறாங்க, எந்த சைட் வேணும் எல்லாமே சூஸ் பண்ணுறாங்க. அவங்க டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பிளானை ஃபைனல் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சது வந்து எக்ஸாக்டாக 5 to 6 மந்த்ல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும்.
ஓ, 5 to 6 மந்த்தில் கம்ப்ளீட் ஆகிடும்.
6 மந்த்ல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துரும்.
சார் ஓகேங்க சார். வசதியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன மாதிரி டெவலப்மெண்ட் இருக்குது, எப்படி விசிட் பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க சார்.
ஓகே, நம்ம Global City பார்த்தீங்கன்னா நம்ம அவினாசி ரோடு பேஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம அவினாசி ரோடு தெரியும், கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட் வந்து அவினாசி ரோடு பேஸ் பண்ணி தான் இருக்குங்க.
ஓகே
இது இல்லாமல் KMCH hospital, நீங்கள் அவினாசி ரோட்டில் எழுதினா பிஎஸ்ஜி காலேஜ், இந்த மாதிரி நீங்கள் IT park எல்லாமே இருக்குது.
ஓகே ஓ, நிறைய டெவலப்மெண்ட்டே இருக்குது பக்கத்தில்.
பயங்கரமான டெவலப். நீங்கள் கோயம்புத்தூர்ல எந்த ரோடு நீங்கள் கம்பேர் பண்ணி எடுத்தாலும் அவினாசி ரோடு டெவலப்மெண்ட் வேறு எந்த ரோட்லையும் கம்பேர் பண்ண முடியாது.
ஓகே.
அந்த அளவுக்கு இருக்குது. இது நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க இல்லை, கோயம்புத்தூர் யார் ரீச் ஆனாலும் அவினாசி ரோடு டச் பண்ணாமல் எங்கேயும் ரீச் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
முக்கியமான எல்லாமே அவினாசி ரோடு பேஸ் பண்ணி இருக்கு.
ஓ.
இது இல்லாமல் கம்பெனிஸ், இப்போ நம்ம Global City நியரஸ்ட் கம்பெனிஸ்னு எடுத்தீங்க அப்படின்னாலுமே ஆல்மோஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே ஏகப்பட்ட LMWலேருந்து எல்லா கம்பெனியுமே இருக்குது.
ஓ, சூப்பர் super.
அதில் இருக்கிறவங்க தான் ஆல்மோஸ்ட் இங்கே நியரஸ்ட் இருக்கவங்க எல்லாம் தான் நம்ம லேஅவுட்குள்ளே இடம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கிறதுங்க.
ஓ, சூப்பர் சூப்பர் sir.
இது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் போகிறாங்க, ப்ளஸ் வீடு கட்டி குடி வந்துட்டாங்க, ப்ளஸ் ஸ்கூல் காலேஜ் இந்த மாதிரி Expect பண்ணுறவங்களுக்கு ஒரு 10 to 15 minutes அதிகபட்சம் ட்ராவல் பண்ணல ஒரு 15 ஸ்கூல் காலேஜுக்கு மேலே இருக்குது.
Okay. ஓ, பக்கத்துலேயே.
எல்லாமே ரொம்ப நியரஸ்ட் இருக்குது எல்லாமே.
ஓ, சூப்பர்.
அது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ஓ, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க பக்கத்தில்.
சைட்டுக்குள்ளே இப்பயே பக்கத்தில் இருக்க எல்லா ஸ்கூல் காலேஜ் வேன் முதற்கொண்டு சைட்டுக்குள்ளே வரும்.
Super super.
Already வீடுகளெல்லாம் குடி வந்ததுனால அதோட அப்பியரன்ஸ் வைஸ் எல்லாமே லேஅவுட்குள்ளே எல்லா வண்டி வேணுமே வரும்.
ஓகே. ஓ, உள்ள என்டர் ஆகும்போது நிறைய வீடுங்க குடி வந்துட்டாங்க இங்கேயே.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க சார், கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி சொல்லுங்கள், ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கோயம்புத்தூர்லேயே ரொம்ப லீஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
ஒரு சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா 1950 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம்.
1950. ஓகே.
கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம்.
ஓகே.
செங்கல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, ஃபுல்லாக குவாலிட்டியான மெட்டீரியல் தான் எல்லாமே யூஸ் பண்ணுவீங்க.
ரொம்ப ப்ராப்பராக பில்லர் 10 அடிக்கு ஒரு பில்லரு, அது மாதிரி கம்பி எம்எம்லேருந்து ரொம்ப ப்ராப்பராக தான் இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
இப்போ பேஸ்மெண்ட் லெவலே பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடு மட்டத்துலேருந்து ஒரு 2.5 அடி ஹைட்டில் பேஸ்மெண்ட்டு, சில் லெவல் காங்கிரீட்டு, கீழே பெல்ட், இந்த மாதிரி தான் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்.
ஓகே. ஓ, Super super.
Plus இந்த 1950 ரூபாய்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வீட்டில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் சொன்ன மாதிரி செங்கல் பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம்.
ஓகே.
வீட்டுக்குள்ளே பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க் முடிச்சு கொடுத்துருவோம். டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருவோம். யூபிஎஸ், விண்டோ, டோர், இது எல்லாமே இந்த காஸ்ட்லேயே வந்துடும். இது இல்லாமல் வீட்டுக்கு வெளியே சம்பு, செப்டி டேங்க், வீட்டுக்கு மேலே சிண்டெக்ஸ் முதல் கொண்டு இதே காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, சூப்பர். ஓ, சூப்பர். எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் பண்ணிடுறோம் உங்களுக்கு.
எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக கிளைண்டோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஓ, அவங்க இது அதுலேயே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்களா?
எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ டைல்ஸ் அவங்க தான் கலர் சூஸ் பண்ண போறாங்க.
ஓ.
வீட்டோட எலிவேஷன், பெயிண்டிங், இந்த மாதிரி ரூம் டைமென்ஷன் எல்லாமே கிளைண்டோட விருப்பம் தான்.
ஓ, அவங்களே பார்த்து பார்த்து பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே கிளைண்டோட விருப்பம் தான்.
Super super. ஓ, EMI எவ்வளோ கட்டணும், இடத்துக்கு Loan எப்படி வரும், வீட்டுக்குன்னா Loan எப்படி வரும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகேங்க சார். இது வந்து DTCP approval சைட்னால இடத்துக்கே 75% வரையும் கேரண்டி, இடத்துக்கு Loan கிடைக்குங்க.
ஓகே.
இடம் மட்டும் இங்கே வாங்குறோம்னா 1.5 சென்ட்லேருந்தே சைட் அவைலபிள் இருக்கு.
1.5 சென்ட்லேருந்து.
ஆமாங்க.
ஓகே.
டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 2லேருந்து ஒரு 3 லட்ச ரூபாய் இருந்தால் போதும் இடத்துக்கு அதிகபட்சமாக.
ஓகே, இடத்துக்கு. Okay.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனாக போகிறோம், ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு கோயம்புத்தூர்ல அவினாசி ரோட்டில் நம்ம கருமத்தம்பட்டியில் பார்க்குறோம் அப்படின்னா சிங்கிள் பெட்ரூம் 18 லட்ச ரூபாய் வரும்.
Okay.
அதிகபட்சம் ஒரு 2-2.5 லட்ச ரூபா, இல்லை அதிகபட்சம் ஒரு 3 லட்ச ரூபாய் இருந்தாலே போதும்.
Okay, down பேமெண்ட்.
நான் ஆமாம், டவுன் நான் இன்க்ளூடு ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டோட சேர்த்து தான் சொல்கிறேன்.
Oh, okay okay.
ஒரு 3 லேக்ஸ் இருக்கிற பட்சத்தில் EMIங்கிறது அதிகபட்சம் ஒரு 12,000 ரூபாய் EMI. ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டுக்கு ஒரு 12,000 ரூபாய் மாதம் EMI பே பண்ணுற மாதிரி அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா கேரண்டிடாக நம்ம லேஅவுட்குள்ள ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு ரெடி பண்ணிக்கலாம்.
Super.
ஒரு டபுள் பெட்ரூம் வீடு ஒரு 31 லட்ச ரூபாயில ப்ளஸ் இடம், வீடு, கார் பார்க்கிங்கோட ஒரு 2.75 சென்ட் இடத்துல டபுள் பெட்ரூம் வீடு பண்ணுறாங்க அப்படின்னா Initial payment same ஒரு 3 லேக்ஸ் இருந்தால் போதும்.
Okay. ஓகே.
அதுக்கு EMI அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 25,000 ரூபாய் வருது. ஒரு 25,000 EMI பே பண்ண முடியும்னா நம்ம குளோபல் சிட்டியில் கேரண்டியாக ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பண்ணலாம்.
Oh, okay okay.
ஒரு 3 bedroom வீடு இங்கே அதே பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 40 லேக்ஸ்க்குள்ளே பண்ணலாம்.
Super super. Oh, Super sir.
ஒரு 4 BHKனா ஒரு 50 லேக்ஸ்க்குள்ளே பண்ணலாம். இது எல்லாமே கஸ்டமைஸ் தான். அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக பண்ணிக்கலாம்.
Customise. Okay okay super sir. அதே மாதிரி இடத்துக்கும் மாறும், வீடாக வேணாலும் அது மாறும்.
வீடுக்கு மாறும். ஆமாம்.
Okay okay super.
இப்போ இங்கே லேஅவுட்குள்ளேயும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறும் லேண்டு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
Okay
ஒரு 6 மந்த் கழிச்சு வீடு கட்டலாம், ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு வீடு கட்டலாம். இந்த layout இன்னும் ஒரு 3-4 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப மினிமமாக எடுத்தீங்கனாலும் சென்ட் 10 ரூபாய்க்கு மேலே கிராஸ் பண்ணிடும்.
okay super super. இடம் வாங்கிட்டு அவங்களால வீடு கட்ட முடியலன்னா கூட நம்ம EMI மூலிமா Loan பேமெண்ட்லாம் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகேங்க.
நம்ம சேனல் பார்த்தவங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா?
கண்டிப்பாக நம்மள வீடியோ பார்த்துட்டு வந்து அந்த வீடியோ லிங்கை காட்டுறவங்களுக்கு கேரண்டி நம்ம ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர். மறுபடியும்
லேண்டாக வாங்கினாலுமே நல்ல ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் வீடாக போகிறாங்கனாலும் நல்ல ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, மறுபடியும் நம்ம ப்ரைஸை பற்றி கொஞ்சம் ஒரு மறுபடியும் டீட்டெயிலாக சொல்லிவிடுங்க sir.
சரி, நம்ம இங்கே குளோபல் சிட்டிங்கிறது லேண்ட் காஸ்ட் ஒரு சென்ட் 6,25,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
சிங்கிள் பெட்ரூம் வீடு 18 லட்ச ரூபாய்க்கு கட்டி கொடுக்குறோம்.
okay
double bedroom வீடு 31 லட்ச ரூபாய்க்கு கட்டி கொடுக்குறோம்.
okay
ஒரு 3 BHK வீடு 3 பெட்ரூம் வீடு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 40 லட்ச ரூபா வரும். ஒரு 4 பெட்ரூம் வீடு பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 50 லட்ச ரூபாய் கட்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay. Loan EMI வசதியோட பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, இடம்னாலும் EMI பண்ணிக்கலாம், வீடுனாலும் EMI பண்ணிக்கலாம்.
ஓகே, ஏகப்பட்ட ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் இருக்குது.
அதிகபட்சமாக
அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமாம். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே ட்ரோன் வியூவில் பார்த்துட்டு இருப்பாங்க.
உள்ளே வந்தோடனே விசிட் பண்ணாலே தெரியுது. மறுபடியும் இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் மறுபடியும் எப்படி வரலாம், மறுபடியும் கொஞ்சம் ஒரு வாட்டி.
எப்படி நம்ம கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் டு அவினாசி ரோட்டில் கருமத்தம்பட்டியிலேருந்து அன்னூர் போகிற ரோட்டில் தான் நம்ம Global City இருக்குது.
Okay
நம்ம கருமத்தம்பட்டியில எக்ஸாக்டாக ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டைம் வரும்.
okay
இந்த நம்ம அவினாசி ரோடுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் கோயம்புத்தூரில். அதில் Karumathampatti தான் ஃபஸ்ட்டு ஜங்ஷனாகவே இருக்கும்.
okay okay
இப்போ சேலத்துலேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க, சென்னையிலேருந்து வராங்கன்னா ஃபஸ்ட்டு ஜங்ஷன் Karumathampatti தான்.
okay
அதுக்கு அடுத்து தான் நீலாம்பூர், சித்ரா எல்லாமே பெரிய பெரிய ஏரியா அதுக்கப்புறம் தான் கனெக்ட் ஆகும். அந்த கருமத்தம்பட்டியில் தான் நம்ம லேஅவுட் பண்ணியிருக்கோம். Global சிட்டிங்கிறது அங்கே தான் இருக்குது.
super super. Okay sir. For more details வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்கலாங்களா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
Super super sir. So video skip பண்ணால் பார்த்துருப்பீங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், அவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டுக்கலாம்.